நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இந்தியாவுக்கு ரஃபேல் போர் விமானம் வந்தால் நிறையா மாறிடும், அவங்களுடைய ஏர்ஃபோர்ஸே மாறிடும் அப்படின்னு சொல்லி அங்கே இருக்கக்கூடிய அதிகாரிகள்லாம் சொன்னாங்க. அதனால நாங்கள் குறி வச்சு ரஃபேல் போர் விமானத்தையே தாக்கி அடித்தோம் இந்தியாவுக்கு ஒரு பதிலளிக்கும் விதத்தில். இப்படி யார் சொல்கிறான்னா பாகிஸ்தான் ஏர்ஃபோர்ஸினுடைய டிஜிஎம்ஓ அவுரங்கசீப் வந்து சொல்கிறார். இவர் இன்னும் நிறைய புருடாக்கள்லாம் விட்டுருக்கிறாரு, அதுக்கடுத்து நான் வந்து வரேன். இதை நான் இப்போ ஏன் சொன்னேன் அப்படின்னா, இந்த ரஃபேல் போர் விமானத்தை நாங்கள் சுட்டு வீழ்த்திட்டோம் அப்படின்ற அந்த புருடாவை வச்சு பாகிஸ்தான் ஒரு வெற்றி கொண்டாட்டத்தை பண்ணியிருக்கிறாங்க. அது எவ்வளோ நிரந்தரமற்றது, ஒரு பொய்யின் அடிப்படையில் ஒரு வெற்றியை கொண்டாடுறது எந்த அளவுக்கு நிரந்தரமற்றது அப்படின்றது இப்போ உலகத்துக்கு புரிய ஆரம்பிச்சிருச்சு. தசால்ட் நிறுவனம், அதாவது ரஃபேல் போர் விமானத்தை தயாரிக்கக்கூடிய தசால்ட் நிறுவனத்தினுடைய சிஇஓ எரிக் டிராப்பியர் ஒரு முக்கியமான விஷயத்தை சொல்லியிருக்கிறார். அவ்வளோ கருத்தோடு அவர் பேசியிருக்கிறார். அந்த ஆதாரத்தை இன்னைக்கு நான் உங்ககிட்ட சொல்ல போகிறேன். ஒரு தசால்ட் ரஃபேல் போர் விமானத்தை கூட பாகிஸ்தான் சுட்டு வீழ்த்தலை அப்படின்றத அவர் சொல்லியிருக்கிறார். இந்தியா காம்பேட்ல எந்த ஃபைட்டர் ஜெட்டையும் இழக்கலை, மாறா இந்தியா ஒரு ரஃபேல் ஃபைட்டர் ஜெட்டை இழந்திருக்கிறாங்க. அது ஒரு ட்ரைனிங் எக்ஸசைஸ் அப்போது அந்த ரஃபேல் போர் விமானம் ரொம்ப உயரமான ஆல்டிடியூட்ல பறக்கிறப்போ, அதாவது கிட்டத்தட்ட பன்னிரெண்டாயிரம் மீட்டர், நான் சொல்கிறது பன்னிரெண்டாயிரம் அடி இல்லை, பன்னிரெண்டாயிரம் மீட்டர், ஒரு மீட்டருக்கு வந்து மூணு அடி இருக்குமா, ஸோ நீங்கள் கால்குலேட் பண்ணிக்கோங்க, கிட்டத்தட்ட முப்பத்தஞ்சாயிரம் அடிக்கு மேலே அந்த போர் விமானம் பறந்துட்டு இருக்கிறப்போ ஒரு டெக்னிக்கல் மால் ஃபங்க்ஷன் ஏற்பட்டு அந்த போர் விமானம் கிராஷ் ஆகிருக்கு அப்படின்னு டசால்ட் நிறுவனத்தினுடைய சிஇஓ சொல்லியிருக்கிறாரு. இது எதன் அடிப்படையில் அவர் சொல்லியிருக்கிறாருன்னா, அந்த ரஃபேல் போர் விமானத்தில் இருந்து டசால்ட் நிறுவனத்துக்கு ஒரு சில முக்கியமான டேட்டா ஷேர் செய்யப்பட்டிருக்கு. அதில் அந்த போர் விமானம் எதிரி நாட்டினுடைய அந்த ரேடார் ஜோனுக்குள்ளேயே வரல, ஹாஸ்டைல் ரேடார் சிஸ்டம்ஸ் கிட்டே அது வரல. இன்னொன்று, அந்த போர் விமானத்தில் ஃப்ரெண்ட் ஆர் ஃபோர் சிஸ்டம் அப்படின்ற ஒன்று இருக்கும். எதிரி நாட்டினுடைய ஏர்கிராஃப்டா நம்ம நாட்டினுடைய ஏர்கிராஃப்டா எதிரி நாட்டினுடைய ஒரு அசட்டாக நம்மளோட தான் அப்படின்ற ஐடென்டிஃபை பண்ணுறது சிஸ்டமில் இருக்கும். அதில் கிடைச்ச தகவல், அப்புறம் அந்த போர் விமானத்தில் இருக்கக்கூடிய ஃப்ளைட் லாக்ஸு, இது எல்லாத்தையும் பார்க்குறப்போ அது காம்பேட்டில் அந்த போர் விமானம் கிராஷ் ஆகலை அப்படின்றத உறுதியாக சொல்லலாம் அப்படின்னு அவர் சொல்லியிருக்கிறார். ஏற்கனவே ஜூன் இருபத்தி ஐந்தாம் தேதி சிஓ என்ன சொல்லியிருந்தார்னா, பாகிஸ்தான் சொல்வது முழுக்க முழுக்க பொய், மூணு ரஃபேல் ஃபைட்டர் ஜெட்டை இந்தியா இழந்தாங்க அப்படின்னு அவங்க சொல்கிறத நான் முற்றிலும் மறுப்பேன், உண்மை வரும்போது அது நிறைய பேத்துக்கு சர்ப்ரைசிங்காக இருக்கும் அப்படின்னு அவர் சொல்லியிருந்தார். ஸோ டசால்ட் நிறுவனத்தினுடைய சிஇஓ சொல்லக்கூடிய இந்த முக்கியமான விஷயத்துக்கு பாகிஸ்தான் என்ன பதிலளிக்க போகிறாங்க? இப்போது நிறைய பேர் சொல்லலாம், இல்லை பாகிஸ்தான் மூணு ரஃபேல் ஃபைட்டர் ஜெட்டை சுட்டு வீழ்த்தணும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்களே, இதில் எது உண்மை அப்படின்னு கேட்கலாம். மூணு ரஃபேல் போர் விமானங்களை பாகிஸ்தான் சுட்டு வீழ்த்தினாங்க அப்படின்னா அதுக்கான ரேடார் சிக்னேச்சர்ஸ், கம்யூனிகேஷன்ஸ், இது எல்லாத்தையுமே ஆதாரத்தோட பாகிஸ்தான் வந்து ப்ரெசென்ட் பண்ணணும். நீங்கள் தானே ரஃபேல் ஃபைட்டர் ஜெட் வச்சிருக்கீங்க, நீங்கள் நிரூபிங்க உங்ககிட்ட ஃபைட்டர் ஜெட் இருக்கா இல்லையா, நீங்கள் இழந்துட்டீங்களா இல்லையா அப்படின்னு சொல்கிறது உண்மையான வாதம் கிடையாது. உங்க மீது ஒருத்தன் குற்றச்சாட்டை வைக்கிறாங்கன்னா யார் குற்றச்சாட்டை வைக்கிறாங்களோ அவங்க தான் ப்ரூவ் பண்ணணும். நாளைக்கே நாங்கள் வந்து பத்து சூக்காய் போர் விமானத்தை நாங்கள் சுட்டு வீழ்த்திட்டோம்னு அவங்க சொன்னால் அதை நிரூபிக்க வேண்டியது நம்ம கடமை இல்லை. இப்போ ஒரு உதாரணத்துக்கு நான் சொல்கிறேன், அவன் ஒரு கேவலமானவன்டா, அவன் ரொம்ப ரொம்ப கேவலமானவன்டா அப்படின்னு நான் சொன்னால் எல்லாரும் கேட்கக்கூடிய கேள்வி எதுவாக இருக்கும் அப்படின்னா, எதை வச்சு அவன் அப்படி சொல்கிற, ஏதாவது ஒன்று சொல்லு, முக்கியமான ஒரு ஆதாரத்தை காட்டு, எதனால் அவன் வந்து ரொம்ப மோசமானவன் நீ சொல்கிறேன்னு தான் கேள்வி கேட்பாங்க. மாறாக நான் கேவலமானவன் நீ அப்படின்னு சொல்லிட்டேன், என்கிட்ட எந்த கேள்வியும் கேட்காம அவன் உன்னை அப்படி சொல்கிறானே, நீ அப்படி இல்லைன்றதை நிரூபி, இது வந்து வாதம் கிடையாது. இப்போ பாகிஸ்தான் வந்து அவன் நினச்சதை சொல்லிட்டாங்க. இந்த நேரத்தில் பாகிஸ்தான் கிட்ட யாரும் ஆதாரம் கேட்கல. மாறாக இந்தியா என்ன சொல்கிறாங்க, இந்தியா வந்து அதை ப்ரூவ் பண்ணணும், ரஃபேல் ஃபைட்டர் ஜெட் நீங்கள் இழந்தீங்களா இல்லையா அப்படின்னு இந்தியா மீது இந்த இன்டர்நேஷ்னல் மீடியா எல்லாரும் ஒரு பெரிய பெரிய நெருக்கடியை வந்து போடுறாங்க. இதெல்லாம் ஒரு பொருட்டாகவே நம்மளுடைய இந்தியன் ஆர்ம்டு ஃபோர்ஸஸ் மதிக்கல, அதனால அதுக்கு ரெஸ்பாண்ட் பண்ணலை. ஆனால் பட் டசால்ட் நிறுவனத்தினுடைய சிஇஓ முக்கியமான நேரத்தில் இதுக்கு பதில் அளிச்சிருக்கிறார். அதற்கு என்ன காரணம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ ரீசெண்டாக பிரான்ஸ் நாட்டினுடைய இன்டெலிஜென்ஸ் ஒரு முக்கியமான விஷயத்தை கண்டுபிடிச்சிருக்கிறாங்க. அது என்னன்னா, சைனா அவங்க நாட்டினுடைய தூதரகங்களை வச்சு, அதாவது எம்பசிஸை வச்சு, அதான் எம்பசி அப்படின்றது ஒரு அஃபீஷியலாக அந்த அரசாங்கத்தினுடைய ஒரு பார்ட்டு, அதை வச்சு ரஃபேல் போர் விமானத்தை குறைச்சி மதிப்பிடும் விதத்தில், அது மீது கரையை பூசும் விதத்தில் நிறையா பிரச்சாரங்களை செய்திருக்கிறார்கள் அப்படின்னு பிரான்ஸ் நாட்டினுடைய இன்டெலிஜென்ஸ் கண்டுபிடிச்சிருக்கிறாங்க. முக்கியமாக இந்தோனேஷியாவில் இருக்கக்கூடிய சைனீஸ் எம்பசி இந்த வேலையை செஞ்சுருக்கிறாங்க. ரஃபேல் போர் விமானம் சிறந்தது கிடையாது, அது ரொம்ப மோசமாக செயல்பட்டிருக்கு அப்படின்னு இந்தோனேஷியன் கவர்மெண்ட் கிட்ட பேசியிருக்கிறாங்க. எந்த ஒரு நாடுமே அவங்க நாட்டினுடைய ஃபைட்டர் ஜெட்டை விற்கணும் அப்படின்னா அதை பற்றி தான் பெருமையாக சொல்லுவாங்க. ஆனால் மாறா சீனா வந்து இப்படி ஒரு வேலையை பல இடங்களில் செய்திருப்பதாக பிரான்ஸ் நாட்டினுடைய இன்டெலிஜென்ஸ் சொல்கிறாங்க. இன்னொரு பக்கம் பிரான்ஸ் டுவெண்ட்டி ஃபோர் அப்படின்ற அந்த முக்கியமான பத்திரிகை ஒரு பெரிய கட்டுரையில் சீனா செஞ்ச விஷமத்தனமான வேலைகளை ரிவீல் பண்ணியிருக்கிறாங்க. ஆயிரம் சோஷியல் மீடியா அக்கௌண்ட் இமீடியட்டாக ஆப்ரேஷன் சிந்தூருக்கு அப்புறம் கிரியேட் பண்ணுறது, அதில் வந்து ரஃபேல் போர் விமானம் ரொம்ப மோசம், ரஃபேல் போர் விமானத்தை இந்தியா இழந்துட்டாங்க அப்படின்னு அதை பற்றி பயங்கரமாக பிரச்சாரம் பரப்புறது, இந்தோனேஷியாவில் இருக்கக்கூடிய ஒரு அதிகாரி சொல்லாத ஒரு விஷயத்த சொன்ன மாதிரி முக்கியமான பத்திரிகைகளில் செய்தியாக கொண்டு வர்றது. ஸோ இப்படி பல கருத்துக்களை சீனா பரப்புனாங்க. இதனால் இது எல்லாத்துக்குமே இப்போ பதிலளிப்பதற்கு யார் தள்ளப்பட்டிருக்கிறா அப்படின்னா டசால்ட் நிறுவனம் தள்ளப்பட்டிருக்கிறார்கள். உடனே பிரான்ஸ் நாட்டினுடைய இன்டெலிஜென்ஸ் ரிப்போர்ட் வருது. உடனே டசால்ட் நிறுவனத்தினுடைய சிஇஓ பிரான்ஸ் நாட்டை சேர்ந்த ஒரு பத்திரிகைக்கு இந்த விஷயத்தை சொல்கிறாரு. ஸோ இப்போ பாகிஸ்தான் கிட்ட ஒரு முக்கியமான கடமை இருக்கிறது. மூணு ரஃபேல் போர் விமானத்தை நீங்கள் சுட்டி வீழ்த்தணும்னு சொல்கிறீங்கல்ல, அதற்கான ஆதாரத்தை கொடுங்கள், அதற்கான ரேடார் சிக்னேச்சரை கொடுங்க, கம்யூனிகேஷன் எவிடன்ஸை வந்து கொடுங்க. இதை நீங்கள் கொடுத்தீங்கன்னா தான் நீங்கள் சொன்னது உண்மை அப்படின்றது நிரூபணமாகும். இப்போ நீங்கள் கொடுக்கலன்னா நீங்கள் சொன்னது பொய், அந்த பொய்யின் அடிப்படையில் நீங்கள் வந்து ஒரு ஃபீல்டு மார்ஷலை கிரியேட் பண்ணியிருக்கீங்க, உண்மையான கிரெடிபிள் எவிடன்ஸை வந்து நீங்கள் கொடுங்க. அது எதுவுமே உங்ககிட்ட கிடையாது. நீங்கள் ஏன் பொய் சொல்கிறீங்க அப்படின்னு நான் சொல்லட்டுமா? பிஎல் பதினஞ்சு மிசைலை இந்தியா வந்து ஜாம் பண்ணிட்டாங்க, அதை பற்றி என்ன சொல்கிறீங்கன்னு கேட்குறாங்க பத்திரிகையாளர்கள். பாகிஸ்தானுடைய அந்த அவுரங்கசீப்ட கேட்குறாங்க. அது வந்து இந்தியா செஞ்ச ஒரு பொம்மை, சயின்ஸ் எக்ஸிபிஷனில் இருக்கக்கூடிய அந்த மாணவர்கள் கூட இதோட சூப்பராக பண்ணுவாங்க அப்படின்னு வந்து நீங்கள் சொன்னீங்க. இன்றைக்கி இந்தியா ஒரு நாட்டுக்கிட்ட அந்த பிஎல் பதினஞ்சு மிசைலை கொடுக்க போகிறாங்க. ஒரு நாட்டை சேர்ந்தவங்க ஏற்கனவே இன்ஜினியர்ஸ் வந்து அந்த பிஎல் பதினஞ்சு மிசைலை பார்த்துட்டு போயிட்டாங்க. சீனாவினுடைய அஃபீஷியல்ஸ் அங்கே பத்திரிகையாளர்கள் கேட்குறப்போ என்ன பதில் சொல்கிறாங்கன்னா, இந்த மாதிரி சைனாவினுடைய பிஎல் ஃபிஃப்டீன் மிசைல்ஸ் இந்தியா கிட்ட விழுந்துருச்சு, இன்டாக்டாக நிறையா மிசைல் விழுந்துருச்சு, அதுக்கு நீங்கள் என்ன சொல்கிறீங்க அப்படின்னு கேட்குறப்போ அது எக்ஸ்போர்ட் வெர்ஷன் தான், அது இந்தியா கிட்ட கிடச்சா எங்களுக்கு ஒன்றும் அது பிரச்சனை இல்லை அப்படின்னு சீனாவே சைலண்ட்டாக அதை அக்னாலேஜ் பண்ணிட்டாங்க. இவங்க வானத்துக்கும் பூமிக்கும் வாய்க்கு வந்ததை புருடா மாதிரி அடிச்சு விட்றானுங்க. இப்போ ரீசெண்டாக ஒரு பாகிஸ்தான் ஏர்ஃபோர்ஸ் அஃபீஷியல் பேசியிருக்கிறார். என்னன்னா, இந்தியாவோட ஏர்பேஸ் கிட்டத்தட்ட முப்பத்தி அஞ்சுக்கும் அதிகமான ஏர்பேஸை அவங்க தாக்கி அடிச்சிருக்கிறாங்களாம். ஃப்ரண்ட்லைன் ஏர்பேஸே கம்மி தான். இவன் முப்பத்தி ஆறு ஏர்பேஸ் கிட்ட அடிக்கணும் அப்படின்னா அது மத்திய பிரதேஷ், மகாராஷ்டிரா வரைக்கும், சென்ட்ரல் இந்தியா வரைக்கும் பல ஏர்பேஸ் அடித்தா மட்டும்தான் முப்பத்தி ஆறு வந்துட்டு வரும். கூச்சமே இல்லாமல் இத்தனை ஏர்பேஸை நாங்கள் அடித்தோம் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ஸோ இப்படி தான் பாகிஸ்தானினுடைய அத்தனை கிளைம்ஸும் வந்துட்டு இருக்கு. இத்தனை காலமாக அப்படி தான் இருக்குது. இப்போ ரீசெண்டாக கார்கில் வார் அந்த மெமோரியல் வந்து வந்தது. இதுக்கு பாகிஸ்தானினுடைய ஒரு முக்கியமான இராணுவ வீரர் அவர் இறந்ததுக்கு பாகிஸ்தானினுடைய டிஜி ஐஎஸ்பிஆர், அந்த நாட்டினுடைய பிரைம் மினிஸ்டர் இவங்கெல்லாம் ட்வீட் போடுறாங்க. கார்கில் வரப்போ நம்ம நாட்டுக்கு வீர தீரமாக சண்டை போட்ட இந்த மனுஷரை, இந்த இராணுவ வீரர் நம்ம நினைவு கூறுவோம் அப்படின்லாம் சொல்கிறாங்க. நம்ம இதில் எப்படி கேப்டன் விக்ரம் பட்ரா இருக்கிறாரோ அங்கே அந்த நாட்டில் அவரை வந்து பாராட்டுறாங்க. உண்மையிலே அங்கே உண்மையிலே பயங்கரமாக அவர் சண்டை போட்டிருக்கலாம். ஆனால் கீழே எக்ஸ் வலைத்தளத்தில் ஒரு கம்யூனிட்டி கைட்லைன் கீழே போடுறாங்க. அதாவது ட்விட்டரே சொல்லுது இது உண்மை இல்லை, பாகிஸ்தான் போடக்கூடிய அந்த விஷயம் உண்மை இல்லை அப்படின்ற ஒன்று சொல்கிறாங்க. என்னன்னா, இவர் வீர தீரமாக தான் சண்டை போட்டார், ஆனால் இவருடைய உடலை பாகிஸ்தான் இராணுவம் வாங்க மறுத்தது, இவருக்கு விருது கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி ஒரு இந்திய இராணுவ அதிகாரி தான் அவருடைய பேண்ட் பாக்கெட்டில் அந்த இதை வந்து வைக்கிறாரு. வச்சுட்டு பாகிஸ்தான் கிட்ட அந்த உடம்பை வந்து வெயிட் பண்ணி ஹேண்ட் ஓவர் பண்ணுறாங்க. பாகிஸ்தான் கடைசி வரைக்கும் அக்செப்ட் பண்ணிக்கவே இல்லை, ஒரு கன்ஃபியூஷன்லேயே இருக்கிறாங்க. ஸோ இது கீழே ஒரு கம்யூனிட்டி கைட்லைனாக வந்ததுக்கப்புறம் அது பாகிஸ்தானினுடைய டிஜிஐஎஸ்பிஆருக்கு ஒரு மிகப்பெரிய அவமானத்தை வந்து ஏற்படுத்துது. நிறைய பாகிஸ்தான் சிட்டிசன்ஸே அதை பார்த்து என்னையா அது இப்படி வந்து ட்விட்டரே காட்டுது அப்படின்னு சொல்லி எல்லாம் மிரண்டு போகிறாங்க. ஸோ அந்தளவுக்கு பாகிஸ்தானினுடைய அந்த கிரெடிபிலிட்டி எந்த அளவுக்கு இருக்குன்னு நீங்கள் பார்த்துக்கோங்க. ஸோ இவங்க தான் சொல்கிறாங்க ஆறு போர் விமானங்களை நாங்கள் சுற்றி வீழ்த்தினோம் அப்படின்னு, கூச்சமே இல்லாமல். சரி, என்ன எத்தனை போர் விமானத்தை இழந்தோம், என்னென்ன போர் விமானத்தை இழந்தோம், இதெல்லாம் சொல்ல வேண்டிய அந்த ஒரு நிர்பந்தம் இந்தியாவுக்கு கிடையாது. எந்த நாடுமே ஒரு காம்பேட் அப்போ என்ன இழந்தோம் அப்படின்றத அவங்களே வெளிப்படையாக வந்துட்டு சொல்ல மாட்டாங்க. அந்த மிஷனோட அப்ஜெக்டிவ் என்ன அப்படின்றதான் பார்ப்பாங்க. உயிர் சேதம் பெரிய அளவுக்கு இருக்கா, ஸ்ட்ராட்டஜிக்காக நம்மளுக்கு ஏதாவது பின்னடைவு இருக்கா, நம்மளால் எதுவுமே செய்ய முடியாத ஒரு நிலை ஏற்பட்டதா அந்த போர் விமானங்கள் இழந்ததுனால, அதை தான் பார்ப்பாங்க. உக்ரைனோ ரஷ்யாவோ இஸ்ரேலோ அமெரிக்காவோ ஒரு போர் சூழலில் அவங்க இழந்ததை ஒரு முக்கியமான விஷயமா ப்ரெஸ் முன்னாடி வந்து சொல்லிட்டு இருக்க மாட்டாங்க. இப்போ பாகிஸ்தான் பொலாரி ஏர்பேஸினுடைய அந்த ஹேங்கரில் என்ன இழந்தாங்க அப்படின்றத யாராவது இன்டர்நேஷ்னல் மீடியா கேட்டிருக்காங்களா? அந்த பொலாரி ஏர்பேஸ் ஹேங்கரில் இந்தியா நடத்தின அந்த தாக்குதலில் பாகிஸ்தான் ஏர்ஃபோர்ஸ் அஃபீஷியல்ஸ் நிறைய பேர் உயிரிழந்திருக்கிறாங்க. ஸ்குவாட்ரன் லீடர் உஸ்மான் யூசுஃப்னு நான் நினைக்கிறேன். ஸோ அந்த நபர் உட்பட நிறைய பேர் உயிரிழந்திருக்கிறாங்க. ஒரு ஹேங்கரில் ஒரு ஸ்குவாட்ரன் லீடர் இருக்கிறார் அப்படின்னா அங்கே பெரிய ஒரு முக்கியமான அசெட் இருக்குது அப்படின்னு அர்த்தம். அதனால் திருமண மகாலா சும்மா ஒரு இடத்துல இருக்கக்கூடிய ஆட்கள் மட்டும் உயிரிழந்தாங்க அப்படின்னு இவ்வளோ பேர் உயிரிழந்திருக்கிறாங்க. அப்போ அங்கே இருக்கக்கூடிய மெட்டீரியல் லாசஸ் என்ன இருக்கும், அதை யாரும் கொஷின் பண்ணல. இங்கே இந்தியாவை டார்கெட்டாக அடிக்கக்கூடிய அந்த விஷயத்தை பற்றி மட்டும்தான் பார்க்குறாங்க. பாகிஸ்தானுக்கு இந்த ஆப்ரேஷன் சிந்தூர்னால ஏற்பட்ட அந்த மெட்டீரியல் லாசஸ், ஃபைட்டர் ஜெட்டாக இருக்கட்டும், ரேடாராக இருக்கட்டும், அப்புறம் அவாக் ஏர்கிராஃப்டாக இருக்கட்டும், டிரான்ஸ்போர்ட் ஏர்கிராஃப்டாக இருக்கட்டும், நிறையா அவங்க இழந்திருக்கிறாங்க. அதை பற்றி இங்கே கேள்வியே எழாத மாதிரி டாப்பிக்கை டோட்டலாக வந்து அவங்க திருப்பிட்டாங்க. நீங்கள் முக்கியமான விஷயம் ஒன்று பார்க்கணும் என்னென்னா, இந்தியாவில் இருக்கக்கூடியவர்களே சிலர், இப்போது நேற்று ஒருத்தர் கமெண்ட் பண்ணியிருந்தார், நீங்கள் மூணு ரஃபேல் போர் விமானத்தை இழந்திருக்கீங்களா, அதை பற்றி பேசுங்கப்பா அப்படின்னு சொல்லி. இவங்க எல்லாருமே இதை உண்மை என்று நம்புகிறார்கள். அப்படி இல்லாட்டி இந்தியாவுக்கு எதிராக பேசணும், இந்தியாவோட அந்த கிரெடிபிலிட்டியை குறைக்கணும் அப்படின்னு சொல்லி இவங்க பொய் பிரச்சாரம் பண்ணுறதா நம்ம எடுத்துக்கலாம். டசால்ட் நிறுவனத்தினுடைய சிஇஓ சொன்ன இன்னொரு முக்கியமான விஷயத்துக்கு நான் வந்துடுறேன். பாகிஸ்தான் ஏன் மூணு ரஃபேல் ஃபைட்டர் ஜெட்டை சுட்டு வீழ்த்துறதா அவங்க சொல்கிறாங்க அப்படின்னா, அது அவங்களுடைய ஒரு பெரிய ஸ்ட்ராட்டஜி. ரஃபேல் நிறுவனத்துக்கு எதிராக, டசால்ட் நிறுவனத்துக்கு எதிராக ஒரு பெரிய டிஸ்இன்ஃபோ ஸ்ட்ராட்டஜியை வந்து அவங்க எய்ம் பண்ணி பண்ணிட்டு இருக்காங்க. எதற்காக அப்படின்னா, இப்போ முக்கியமாக மூணு நாடுகள் ரஃபேல் போர் விமானத்தை வாங்கக்கூடிய அந்த தருவாயில் இருக்கிறாங்க. ஒன்று கொலம்பியா, இன்னொன்று மலேசியா, இன்னொன்று செர்பியா. இந்த ஆர்டர்ஸ் வந்து டசால்ட் நிறுவனத்துக்கு கிடைச்சிடக்கூடாது அப்படின்ற அந்த நோக்கத்தோட சீனாவும் பாகிஸ்தானும் ஒரு கேம்பெயினை செஞ்சுட்டு இருக்காங்க அப்படின்னு அவர் சொல்லியிருக்கிறாரு. ரஃபேல் போர் விமானம் எஃப் முப்பத்தி அஞ்சு போர் விமானத்தை விட ஒரு சிறந்த போர் விமானம். அது சீனா வச்சிருக்கக்கூடிய அனைத்து போர் விமானங்களை விடையும் ரொம்ப சிறந்த போர் விமானம் அப்படின்னு ஜூன் இருபத்தஞ்சாம் தேதி இந்த சிஇஓ வந்து சொல்லியிருக்கிறாரு. அப்போ அவர் சொன்ன கமெண்ட்டு, அப்புறம் இப்போ ரீசெண்டாக நேற்று அவர் பேசினது டசால்ட் நிறுவனத்திற்கு ஒரு மிகப்பெரிய பூஸ்ட் அமைஞ்சிருக்கு. இப்போ டசால்ட் நிறுவனத்தினுடைய அந்த மார்க்கெட் ஷேர் வந்து பார்த்தீங்கன்னா பல மடங்கு வந்து உயர்ந்திருக்கு. ஷேர் ப்ரைஸ் வந்து உயர்ந்திருக்கு. மார்க்கெட் வந்து லாங் டேர்மில் போய் சொல்லாது, போக போக இன்னும் நிறைய உண்மைகள் தெரிய வரும். இப்போ பாகிஸ்தானில் வந்து பார்த்தீங்கன்னா அந்த நாட்டில் இருக்கக்கூடிய யூடியூபர்ஸ் நிறைய பேர்த்த பாகிஸ்தான் ராணுவம் பேன் பண்ணியிருக்கிறாங்க. இதே யூடியூபர் சிலரை நம்மளுடைய அரசாங்கமும் பேன் பண்ணியிருக்கிறாங்க இப்போ ஆப்ரேஷன் சிந்தூருக்கு அப்புறம். அந்த நாட்டில் இருக்கக்கூடிய ராணுவம் ஏன் அங்கே யூடியூபர்ஸை பேன் பண்ணியிருக்கிறாங்கன்னா, இவங்க பாகிஸ்தான் ஏர்பேஸ் மீது நிகழ்த்தப்பட்ட அந்த தாக்குதல் சம்மந்தமாக தொடர்ச்சியாக அவங்களுடைய யூடியூப் சேனல்ஸில் பெரிய அளவுக்கு பேசி வந்திருக்கிறாங்க, நிறைய கேள்வி எழுப்பியிருக்கிறாங்க, அதை பற்றி டீட்டெயிலாக எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்கிறாங்க. ஸோ அதனால் யாரும் இதை பற்றி பெருசாக பேசக்கூடாது, அப்படி பேசினீங்கன்னா நாங்கள் நடவடிக்கை எடுப்போம் அப்படின்னு சொல்லி பாகிஸ்தான் ராணுவம் இப்படிப்பட்ட நடவடிக்கை எடுத்திருக்கிறாங்க. சரி, இப்போ அடுத்த முக்கியமான செய்திகளுக்கு நான் வர்றேன். மால்தீவ்ஸினுடைய பிரசிடென்ட் முய்சு வந்து நம்ம நாட்டினுடைய பிரைம் மினிஸ்டர் மோடி அவர்களை அந்த நாட்டினுடைய இண்டிபெண்டன்ஸ் டே செலிப்ரேஷன்ஸுக்கு ஜூலை இருபத்தி ஆறாம் தேதி நடக்க போது அதுக்கு இன்வைட் பண்ணியிருக்கிறாரு. இந்தியாவே வெளியேறு, இந்தியா அவுட் கேம்பெயின் அப்படின்னு சொல்லி இந்தியாவுக்கு எதிராக பெரிய அளவுக்கு செயல்பட்டு இருந்த முய்சு இப்போ டோட்டலாக மாறி இருக்கிறார், தலைகீழாக வந்து மாறி இருக்கிறார். அவர் நாட்டினுடைய பிரசிடென்ட் ஆனவுடனே இந்தியாவுக்கு வந்து அவர் வரல. பொதுவாக எல்லா மால்தீவ்ஸ் பிரசிடென்ட்டுமே வந்து இந்தியாவை தான் ஃபஸ்ட்டு விசிட் பண்ணுவாங்க. அவர் துருக்கிக்கு போனார், அதுக்கப்புறம் சீனாவுக்கு போனார். ஸோ இந்தியா கிட்ட பேசாமே இருந்தார். ஆனால் கடைசியில் நிலைமை பெரிய அளவுக்கு மாறிச்சு.
இந்தியாவுக்கு அவர் வந்தார், நம்மளுடைய பிரைம் மினிஸ்டர் பதவியேற்பு விழாவுக்கு அவர் வந்தார். அதுக்கப்புறம் இந்தியாவுக்கு பலமுறை நன்றி தெரிவித்தார். இப்போ நம்மளுடைய பிரைம் மினிஸ்டரை அந்த நாட்டினுடைய இண்டிபெண்டன்ஸ் டே சீஃப் கெஸ்ட்டாக இன்வைட் பண்ணியிருக்கிறார். இதற்கு முக்கியமான காரணம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மால்தீவ்ஸ் ஒரு மோசமான பொருளாதார சூழலில் இருந்தப்போ மால்தீவ்ஸ்க்கு உதவ வந்தது துருக்கியோ சீனாவோ கிடையாது, இந்தியா தான். ஸோ இந்தியாவை புறக்கணிச்சிட்டு எந்த ஒரு அண்டை நாடும் இருந்துட முடியாது. இந்தியாவினுடைய சாஃப்ட் பவர் அப்படின்றது அந்தளவுக்கு சிறப்பாக செயல்பட்டு வந்துட்டு இருக்கு. இப்போ அடுத்த முக்கியமான செய்திக்கு வர்றேன். இந்தியா வந்து யுனைடெட் நேஷன் ஜெனரல் அசம்பிளியில் ஆப்கானிஸ்தானுக்கு எதிரான ஒரு முக்கியமான ரெசல்யூஷனில் அப்ஸ்டைன் ஆகிட்டாங்க, ஓட்டு போடலை. ஏன் அப்படின்னா ஆப்கானிஸ்தானில் இருக்கக்கூடிய தாலிபான் அரசாங்கத்தை கண்டிக்கும் விதத்தில், அவங்களுக்கு பனிஷ்மெண்ட் கொடுக்கும் விதத்தில் அந்த ரெசல்யூஷன் இருந்திருக்கு. நம்ம இப்போ அப்படி பண்ணக்கூடாது, தாலிபான் கவர்மெண்ட்டுக்கு நம்ம தட்டி கொடுத்து அவங்களுக்கு நிறைய விஷயங்களை எடுத்து சொல்லணும். பனிஷ்மெண்ட் கொடுக்குற மாதிரி நம்ம செயல்பட்டால், நம்ம வந்து அவங்களுக்கு எதிராக ஒரு தீர்மானத்தை நிறைவேற்றினா அது இன்னும் மோசமாக தான் வந்து போய் முடியும் அப்படின்னு முக்கியமாக இந்தியாவினுடைய permanent representative to United Nations Harish வந்து சொல்லியிருக்கிறாரு. இன்னொரு முக்கியமான விஷயத்தை அவர் சொல்கிறார், பாகிஸ்தானை குறி வச்சு அடிக்கிறார். என்னன்னா, ஆப்கானிஸ்தானை அங்கே இருக்கக்கூடிய ரீஜனல் நெய்பர்ஸ், அண்டை நாடுகள் எக்ஸ்ப்ளாய்ட் பண்ணிக்கிறாங்க. பாகிஸ்தானினுடைய ஜெய்ஷி முகமது, லஷ்கர் இ தீபா போன்ற இயக்கங்கள் அங்கே செயல்படுறாங்க அப்படின்னு மறைமுகமாக சொல்கிறாரு. ஸோ அதனால இன்டர்நேஷ்னல் எஃபர்ட்ஸ் வந்துட்டு வேணும். எதற்கு அப்படின்னா ஆப்கானிஸ்தானை மற்றவங்க எக்ஸ்ப்ளாய்ட் பண்ணிடக்கூடாது, நம்ம ஆப்கானிஸ்தானை இந்த நிலைமையிலிருந்து மீட்டு கொண்டு வரணும் அப்படின்னு ஒரு பெரிய விஷயத்தை அவர் சொல்லியிருக்கிறார். எதற்காக நம்ம வந்து இப்போ ஆப்கானிஸ்தானுக்கு ரொம்ப இணக்கமாக செயல்படுறோம், யூஎன்லேயே வந்து ஆப்கானிஸ்தானுக்கு சப்போர்ட்டிவாக நம்ம பேசுகிறோம் அப்படின்னா, ஆப்கானிஸ்தானுக்கும் இந்தியாவுக்கும் இடையில ரொம்ப ஒரு இணக்கமான சுச்சுவேஷன் கிரியேட் ஆயிருக்கு. குறிப்பாக தலிபான் அரசாங்கம் டெல்லியோட பெரிய அளவுக்கு என்கேஜ் பண்ணி வந்துட்டு இருக்காங்க. பகல்காம் தாக்குதலுக்கு பெரிய லெவலில் கண்டனம் தெரிவிச்சிருக்கிறாங்க. ஸோ இப்படியெல்லாம் நடக்கும்னு யாருமே கனவுல நினச்சி பார்த்துருக்க மாட்டாங்க, இந்தியாவுக்கும் தாலிபான்களுக்கும் இடையில இவ்வளோ ஒரு க்ளோஸ் கோஆப்ரேஷன் இருக்கும் அப்படின்னு சொல்லி. அதுவும் என்னால் நம்பவே முடியல, யூஎன்ல தாலிபான் அரசாங்கத்தை டிஃபெண்ட் பண்ணி நம்ம பேசியிருக்கிறோம் அப்படின்றது ஒரு முக்கியமான செய்தி. அதனால் அதை நான் சொல்லிக்க கடமைப்பட்டிருக்கிறேன். அடுத்து ட்ரம்ப் அவர்களை பற்றி ஒரு விஷயத்துக்கு வருவோம். ஜூலை ஒன்பதாம் தேதி ஒரு டெட்லைன் போட்டிருந்தார். இந்த அந்த நாடுகள் எங்ககிட்ட பேச்சுவார்த்தைக்கு வரணும், நிறையா டேரிஃப்ஸ் வந்து எங்களுடைய பொருட்கள் மீது அவங்க போட்டிருக்கிறாங்க, அவங்க பேச்சுவார்த்தைக்கு வரல அப்படின்னா அந்த டெட்லைனுக்கு அப்புறம் நான் வந்து பெரிய அளவுக்கு வரி விதிப்பேன் அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்தார். இப்போ நிறைய நாடுகளின் மீது அமெரிக்கா வந்து வரி விதிச்சிட்டாங்க. அஃபிஷியலாக ஒரு லெட்டர் அந்த நாட்டினுடைய தலைவர்களுக்கு ட்ரம்ப் வந்து அனுப்பிச்சிட்டாரு. ஆனால் இங்கே ஒரு கண்டிஷன் வந்து அவர் சொல்கிறாரு, என்னன்னா இப்போ கூட ஒன்று கெட்டு போகல, நீங்கள் எங்ககிட்ட பேச்சுவார்த்தைக்கு வரலாம், பேச்சுவார்த்தைக்கு வரலன்னா ஆகஸ்ட் ஒன்றாம் தேதியிலிருந்து இந்த டேரிஃப் வந்து அமல்படுத்தப்படும் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்கிறாரு. அமெரிக்காவினுடைய நட்பு நாடான ஜப்பான், சவுத் கொரியா போன்ற நாடுகள் மீதும் பெரிய அளவுக்கு டேரிஃப் வந்து அமெரிக்கா போட்டிருக்கிறாங்க. பெரிய அளவுக்கு அடி வாங்கியிருக்கிறது யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பங்களாதேஷ் முப்பத்தஞ்சு பர்சன்ட் டேரிஃப், தாய்லாந்து முப்பத்தாறு பர்சன்ட் டேரிஃப், இந்தோனேஷியா முப்பத்தி ரெண்டு பர்சன்ட், கம்போடியா முப்பத்தாறு பர்சன்ட், செர்பியா முப்பத்தஞ்சு பர்சன்ட், இந்த மாதிரி நிறைய நாடுகள் மீது போட்டிருக்காரு. ஸோ இது பெரிய அளவுக்கு பாதிப்புகளை அந்த நாட்டுக்கும் ஏற்படுத்தும், அமெரிக்காவுக்கும் ஏற்படுத்தும். குறிப்பாக பங்களாதேஷினுடைய எக்ஸ்போர்ட், அமெரிக்காவுக்கு போகக்கூடிய அந்த எக்ஸ்போர்ட் வந்து இதனால் பெரிய அளவுக்கு பாதிப்படையும்.
அங்கே முகமது யூனிஸ் என்ன பண்ணிகிட்டு இருக்கிறாருன்னு தெரில. அமெரிக்காவோட ஒரு ட்ரேட் டீல் சம்மந்தமாக பேசாமல் அவர் இந்தியாவுக்கு எதிராக வேலைகளை பார்த்துட்டு முக்கியமான வர்த்தக ஒப்பந்தத்தை கைவிட்டார். இப்போ பாருங்கள், இன்னைக்கு India America mini trade deal வந்து அனௌன்ஸ் பண்ண போகிறாங்க. நம்ம வந்து சுதாரிச்சுக்கிட்டோம் ஆரம்பத்திலேயே, ட்ரம்ப்பினுடைய பிஹேவியரை புரிஞ்சுக்கிட்டு நம்ம முன்கூட்டியே பேச்சுவார்த்தையில் வந்து தொடங்கிட்டோம். அதனால இந்த டேரிஃப் பிரச்சனை அப்படின்றது இப்போ நம்மளுக்கு பெருசாக இல்லை. அப்படியும் அமெரிக்கா வந்து இந்தியாவினுடைய ஒரு சில எக்ஸ்போர்ட்ஸின் மீது இப்போ டேரிஃபை போட்டிருக்கிறாங்க. அதற்கு வந்து நம்ம ரிட்டாலியேட் பண்ண போகிறோம். வேர்ல்ட் ட்ரேட் ஆர்கனைசேஷன் கிட்டேயும் நம்ம வந்து சொல்லிட்டோம், இதை பற்றி சொல்லிட்டோம். சரி, நான் இதோட இந்த வீடியோ முடிச்சுக்கிறேன். வீடியோவில் முக்கியமாக பார்த்த விஷயம் ரஃபேல் போர் விமானம் சம்மந்தமாக. உங்களுடைய கருத்துக்களை மறக்காமல் கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். இது ஒரு பெரிய டாபிக், இதை பற்றி பேசணும்னா பேசிக்கிட்டே இருக்கலாம். பாகிஸ்தான் கிட்ட நம்ம ஒரு விஷயம் அப்படியே ஆச்சரியத்தோடு பார்க்கலாம். என்ன அப்படின்னா, சரியோ தப்போ அடிச்சு விட்றாங்க பார்த்தீங்களா, இதில் இருக்காங்க அவங்க. இத்தனை வருஷமாக இதை தான் செஞ்சிட்ருக்காங்க. இப்போது நம்ம நல்ல விஷயத்துக்கு ரொம்ப கான்ஃபிடென்ட்டோட இந்த மாதிரி செயல்படணும். பாகிஸ்தான் மாதிரி பொய் சொல்கிறதுல தப்பாக நடந்துக்கிறதுல கான்ஃபிடென்ட்டோடு இருக்கக்கூடாது. நல்ல விஷயத்துக்கு நம்ம பயப்படாமல் நம்ம கிட்ட இருக்கக்கூடிய அந்த நம்பிக்கையை வச்சு நம்ம கான்ஃபிடென்ட்டோட செயல்பட்டால், கான்ஃபிடென்ஸோட செயல்பட்டால் நம்மளுக்கு நிறையா நல்ல விஷயங்கள் வந்துட்டு கிடைக்கும். ஸோ அதை வந்துட்டு நம்ம ஃபாலோ பண்ணுவோம். வீடியோ பார்த்தமைக்கு ரொம்ப நன்றி நண்பர்களே. மறக்காமல் இந்த வீடியோவை உங்களுடைய நண்பர்கள்ட்ட ஷேர் பண்ணுங்கள். ஜெய்ஹிந்த்.